இதெல்லாம் திராவிட மாடல். இதை நாடு பூரா காப்பி அடிச்சா நாடு முன்னேறிடும். இது மிரட்டல் அல்ல, அறிவுரை. நாட்டுக்கு தேவையான நல்ல அறிவுரை. இந்த அரசியல் அமைப்பு சட்டத்தின் ஒவ்வொரு பக்கமாக அழிக்கப்படுகிறது, கிழிக்கப்படுகிறது, காற்றில் பறக்க விடப்படுகிறது. அதை அனுமதிக்க கூடாது. நான் அனுமதிக்க மாட்டேன், நீங்களும் அனுமதிக்க கூடாது. இப்படித்தான் பல புரட்சிகள் உண்டாயிருக்கின்றன. அதற்கு எங்களை தூண்டாதீர்கள். நாங்கள் ஜனநாயகத்தின் பிள்ளைகள். என் கோபத்தை அடக்கிக் கொள்கிறேன், நீங்களும் கோபத்தை அடக்கி வைத்திருங்கள். ஆனால் ஓட்டு போடுற அன்னைக்கு அந்த கோபம் வெளிப்படட்டும். அன்று ரௌத்திரம் பழகுங்கள். பாரதி சொன்ன அந்த ரௌத்திரத்தை அன்று பழகுங்கள். நாளை நாளை.